புலம்பெயர்ந்தோருக்கும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்களுக்குமான ஒரு அதிர்ச்சிகரமான அதே நேரம் பேரிடியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதன்படி கிட்டத்தட்ட நான்காயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இவ்வாறு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய நபர்களுக்கு அவசர நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஏனையவர்களினுடைய பெயர் விவரங்கள் திரட்டப்பட்டு கொண்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக அவர்களுக்கும் அந்த நோட்டீஸ் வழங்கப்படும் என்பதாகவும் தான் அதிர்ச்சியான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக நாமல் ராஜபக்ச அவர்கள் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். நிதி மோசடி வழக்கு தொடர்பில் தற்போது நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு அவசர நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இலங்கையை உலுக்கிய மற்றொரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. பட்டப்பகலில் நடுவீதியில் வைத்து தன்னுடைய சொந்த தம்பியை விறகு வெட்டுவதைப் போல வாளால் வெட்டிய அண்ணன் தொடர்பிலான காணொளிதான் தற்போது இலங்கையை உலுக்கியதாக பரவிக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் பேசுவதாகத்தான் இந்த காணொளி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி முதலாவது மிக முக்கியமான செய்தி நிலைமையாக சர்ச்சைக்குரிய கிறிஸ் வழக்கு தொடர்பில் தற்போது நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு மிக முக்கியமான நீதிமன்ற உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் தற்போது இலங்கையில் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்திய ஒரு செய்தி நிலைமையாகவும் மாறியிருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவில் இயங்கி வரக்கூடிய கிறிஸ் நிறுவனம் என்ற ஒரு நிறுவனம் தான் தற்போது நாமல் ராஜபக்ச மீதாக இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கினை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இலங்கையினுடைய சட்டமா அதிபரினால் தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதன்படி கிறிஸ் எனப்படுகின்ற இந்திய நிறுவனத்திடமிருந்து கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி செய்திருப்பதாகத்தான் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணம் எதற்காக அந்த நிறுவனத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், இலங்கையினுடைய ரக்பி விளையாட்டு உங்களுக்கு தெரியும். இந்த விளையாட்டினை ஊக்குவிப்பதற்காகத்தான் நாமல் ராஜபக்ச அவர்கள் அந்த நிறுவனத்திடமிருந்து கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாய் பணத்தினை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி மேற்கொண்டிருப்பதாகத்தான் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி பிரதிவாதிகளால் கூறப்பட்ட சில முக்கியமான ஆவணங்கள் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவிருப்பதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதன் அடிப்படையில் முன் விசாரணை ஆலோசனை கூட்டத்திற்காக ஜூன் எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாமல் ராஜபக்ச அவர்களை அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமாக இலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதாக ஒரு சம்பவம் தான் நேற்றைய தினம் பதுளை மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பிலான காணொலிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பலராலும் பகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த காணொலியை பார்க்கும் அளவுக்கு நிச்சயமாக தைரியம் இல்லாமல் தான் இருக்கின்றது. காரணம், அவ்வளவு கொடூரமான முறையில் ஒரு நபர் பட்ட பகலில் வெட்டப்பட்ட நிலையில் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் நேற்றைய தினம், அதாவது இருபதாம் தேதி பதுளை நகர மையத்தில் தான், நகர பகுதியில் தான் இந்த சம்பவம், அதாவது மணிக்கூட்டு கோபுரத்தை அண்மித்த பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் தொடர்பில் மிக முக்கியமான தகவல்கள், அதாவது விசாரணைகளின் பின்னராக மிக மிக முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதன்படி இந்த இரண்டு பேரும் சகோதரர்கள், அதாவது அண்ணன் தம்பி என்பதாக சொல்லப்படுகின்றது. அதேவேளை இந்த இருவருக்கும் இடையில் ஏற்கனவே பல பகைகள், தகராறுகள் இருந்ததாகவும், முன்னர் அதாவது இன்றைய இந்த தாக்குதல் சம்பவத்தை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அண்ணன் மூலமாகத்தான் தம்பி கடுமையாக தாக்கப்பட்டிருந்தார், வாளால் வெட்டப்பட்டிருந்தார். இதே போல இன்னும் சில வருடங்களுக்கு முன்பதாக இந்த தம்பியால் அண்ணன் அவர்கள் தாக்கப்பட்டிருந்ததாகவும் அவரும் பலவாறாக வெட்டப்பட்டிருந்ததாகவும் பின்னர் கடுமையான சிகிச்சைகளின் பின்னராக பல லட்சம் செலவிலான சிகிச்சைகளின் பின்னராக அவர் மீண்டும் குணமாகி வந்தடைந்திருந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. இதன் பின்னராக இவ்வாறு அண்ணன் அவர்கள் குணமடைந்து வந்ததன் பின்னராக தம்பியினை பழி தீர்க்கும் முகமாக தேடிக்கொண்டு திரிந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் பதுளை நகர பகுதியில் வைத்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் சுற்றியிருந்த வேளை பட்ட பகலில் கடுமையாக பத்து நிமிடங்களுக்கு மேலாக அந்த நபரை தாறுமாறாக ஒரு விறகு வெட்டுவதை போல வெட்டியிருந்தார் என்று சொல்லித்தான் கூறலாம். அது தொடர்பிலான காணொலிகளும் தற்போது சமூக வலைதளங்களில் பலவாறாக பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உண்மையில் அந்த காணொலியை பார்க்க முடியாமல் இருக்கிறது, அவ்வளவுக்கு கொடூரமாகவும் கோரத்தன்மையுடனும் இருக்கின்றது. அந்த நபரை தாறுமாறாக வெட்டி கொண்டிருக்கிறார், ரத்தம் கசிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் யாரும் காப்பாற்ற முற்பட்ட வேளைகளிலும் அவர் அவர்களையும் விரட்டுகிறார். யாராவது இங்கே காப்பாற்றுவதற்காக வந்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களையும் நான் வெட்டுவேன் என்பதாக அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி கிட்டத்தட்ட பத்து நிமிடங்களுக்கு மேலாக தாறுமாறாக அந்த நபரை வெட்டி கொண்டே இருந்தார். உடனடியாக அந்த இடத்திற்கு திடீரென வந்த ஒரு நபர், இவர் பதுளை காவல்துறையின் ஓட்டுநர், அதே நேரம் சார்ஜென்ட் பதவியில் இருக்கக்கூடியவரான நிலந்த எனப்படுகின்ற இளைஞர் ஒருவர் குறித்த நபரினுடைய எச்சரிக்கைகள், அதே நேரம் அந்த மிரட்டல்களையும் பொருட்படுத்தாமல் உடனடியாக அந்த இடத்தில் துரித கதியில் செயற்பட்டு அவரை பிடித்து அவனுடைய அந்த வாளை பறித்து அந்த தாக்குதல் சம்பவத்தை குறித்த இடத்தில் நிறுத்தியிருந்தார். இது தொடர்பில் அந்த இளைஞர், அதாவது அந்த காவல்துறை ஓட்டுநர் அவர்களுக்கும் மிகுந்த பாராட்டுகள் தொடர்ச்சியாக மக்களால் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவருடைய அந்த துணிகர செயற்பாட்டினால் தான் அந்த நபரினுடைய உயிர் அந்த இடத்தில் காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. இல்லையெனில் இன்னும் ஒரு ஒரு நிமிடம் கடந்திருந்தால் கூட நிச்சயமாக அந்த நபருடைய உயிர் பிரிந்திருக்கும் என்பதுதான் உண்மையான விடயம். அவரினுடைய துணிகரல் செயற் காரணமாக உடனடியாக அந்த நபர் பிடிக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்த பொதுமக்களும் ஒன்று கூடி அந்த நபரை உடனடியாக பிடித்து சில பேர் அவருக்கு தாக்கியிருந்தது தாக்கியிருந்ததையும் அந்த காணொலிகள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. பின்னர் அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலைமையில் நாட்டில் பல்வேறு கொலை சம்பவங்கள், துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் என்பன அதிகரித்து வருகின்ற நிலைமையில் இவ்வாறு பட்டப்பகலில் இவ்வாறான வாள்வெட்டு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதும் மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருப்பது மிக முக்கியமான விடயமாக நேற்றைய தினம் பதிவாகியிருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமாக புலம்பெயர்ந்த மக்களுக்கு பேரிடியை ஏற்படுத்தும் வகையில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகை, அவரினுடைய ஆட்சி மாற்றத்தின் பின்னராக நாடுகளுக்கிடையில் பல்வேறு இந்த பொருளாதார போட்டி நிலைமைகள், வரி விதிப்புகள், ஏற்றுமதி மீதான வரி விதிப்பு, இறக்குமதி மீதான வரி விதிப்பு என்று பல போராட்டங்கள், அதே நேரம் உட்பூசல்கள் என்பன தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக தங்கத்தினுடைய விலை அதிகரிப்பு, அதே போல வாகனங்களினுடைய விலை அதிகரிப்பு, பொருட்களினுடைய விலை அதிகரிப்பு என்பதாக பல்வேறு பொருளாதார ரீதியான மாற்றங்களும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையின் பின்னராக இந்த புலம்பெயர்ந்த மக்களை, அதாவது புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள், இடம்பெயர்ந்து தங்கள் நாட்டில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேற்றுவது தொடர்பில் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதன்படி அவர்களுக்கான காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. உடனடியாக இங்கு வந்திருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள் அனைவரும் தங்களுடைய நாடுகளுக்கு செல்ல வேண்டும், அவர்களை உடனடியாக நாடு கடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக அந்த நாடு கடத்தல் நடவடிக்கைகள் அவசர அவசரமாக மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருந்தன. ஆனால் இவற்றிலிருந்து சிலர் பின்வாங்கிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக தலைமறைவாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த அடிப்படையில் மீண்டும் அவ்வாறு தலைமறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் செல்லாமல் நாட்டிலேயே இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட நான்காயிரத்தி ஐநூறு பேரை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அவசர நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதன்படி அந்த அவசர நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம், ஐந்தாயிரம் ரூபாய் டாலரிலிருந்து ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய் டாலர் வரையிலான அபராதம் விதிக்கப்பட்டு, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய தகுதிக்கேற்றவாறு இந்த அபராதங்கள் விதிக்கப்பட்டு அவர்களுக்கான அவசர நோட்டீஸ் சென்றிருக்கின்றது. இதேபோல அந்த அவசர நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம், முப்பது நாள் காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முப்பது நாட்களுக்குள் இவர்கள் இந்த அபராத தொகையை செலுத்த வேண்டும் என்பதாக அதிரடி அறிவிப்பினை ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான நடவடிக்கையிலும் களமிறங்கியிருக்கிறார். இந்த நிலைமையில் இந்த தகவலானது புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள், நேரம் இடம்பெயர்ந்து அமெரிக்காவில் வாழக்கூடியவர்களுக்கு பெரும் சோகத்தையும் அதே நேரம் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயம். நிச்சயமாக இந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் நீங்களும் நிச்சயமாக இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். இவ்வாறு உங்களுடைய நாட்டில் இவ்வாறு ஒன்று சந்தர்ப்பம் ஏற்படுகின்ற பட்சத்தில் உங்களுடைய மனநிலை எவ்வாறாக இருக்கும்? அதே மனநிலை தற்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த உறவுகள் தற்போது எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் என்பதை தாண்டி, இலங்கையர்கள் என்பதை தாண்டி அதிக அளவிலான பல்வேறு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வெளிநாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து சென்ற நபர்கள் இவ்வாறான பெரும் அசௌகரியத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் பின்னராக. இவ்வாறு இந்த புலம்பெயர்ந்தோர், அதாவது இடம்பெயர்ந்து வந்தோருக்கு விதிக்கப்பட்ட மொத்த அபராத தொகையானது ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் என்பதாகவும் மிக முக்கியமான தகவலை வெளியாகி இருக்கின்றது. எனவே ட்ரம்ப் அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய லாப நோக்கம், பிசினஸ் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். இவ்வாறான மனநிலையில் தற்போது இந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றமை பல்வேறு நபர்களாலும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. அவர் தன்னுடைய நாட்டை பா காக்கும் பொருட்டில் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் நிச்சயமாக அது ஏதோ ஒரு தரப்புகளால் அது ஒரு பிழையான நடவடிக்கையாக விமர்சனம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக பதிவாகி இருக்கின்றது. இவ்வாறாக முக்கியமான செய்திகள் தொடர்பாக இந்த காணொலி மூலமாக பேசியிருந்தோம். எனவே தொடர்ச்சியாக இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.